மாப்பிள்ளை ஜெயராஜ் அவர்களுக்கும் ஹார்மோனியம் வாசிக்கும் அடியன் எனக்கும் தொண்டமாங்குளம் ராசமாணிக்கம் பாண்டியன் அவர்கள் எனக்கு 100 ரூபாய் இருவருக்கும் 100 ரூபாய் என்பது பெருமை சேர்த்து அன்புள்ளத்துக்கு நன்றி நன்றி
நன்றி நன்றி. ஆகையால் ஏன் வந்தார், எதற்கு வந்தார்? ஒத்த பாட்டை கேட்டன்னு கூட நினைவில்லாம, இல்ல ஒத்த பாட்டை கேட்டன்னு கூட நினைவில்லாம மர்க்கா மர்க்கா பண்ணா பரமசிவன் கழுத்துல எத்தனை வாட்டி பாம்பு இருந்துச்சு?
அவர்தான் அந்த பரமசிவம் பார்த்துக்க.
அந்த பாம்பு உன்னை புடுங்காம போச்சு வாரு, மூடிக்கிட்ட உட்காரு. அந்த பாம்பை நூமை குத்து குத்து பல்ல புடிக்கிட்டா சரியா வரும். கனகத்து பாட்டு பாடும் சுவாமி யாரையா,
கரகத்தில் பாட்டு பாடும் சாமி அரையா சாமி அரையா.
கனகத்து பாட்டு பாடும், கனகத்து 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 பாட்டு பாடும் சுவாமி யாரையா, என்ன பேரையா, எடுத்து குறையா.
பாட்டு பாடும்
எங்கிருந்து இங்கு வந்த, எங்கிருந்தோ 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 இங்கு வந்த சுவாமி யாரையா, என்ன பேரையா, எடுத்து குறையா.
பாட்டு பாடி வழி மறைக்கும் பையன் யாரடா?
காட்டுக்குள்ள வந்திருக்க சாமி யாரையா,
இப்படி பாட்டு பாடி வழி மறைக்கும் பையன் யாரடா?
இந்த காட்டுக்குள்ள வந்திருக்க சாமி யாரையா?
நிறுத்திய சாமி கையை காட்டுன்னு வச்சுக்க. இந்த கையை காட்டுறது, நீட்டுறது, ஓட்டுறதுலாம் அங்கே வச்சுக்கிறேன்.
அடாடா,
முதல்ல நீங்க யாரு அப்படின்றத என்னிட்ட கேட்டா கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் சொல்ல நான் தயாரா இருக்கிறேன். அதே
முதல்ல நீங்க யாருன்னு கேட்டா சொல்லுவீங்களா?
முதல்ல கேட்பீங்களா நீங்க?
முதல்ல உங்களுக்கு சொல்ல தெரியுமா?
முத கேட்க தெரியுமா?
கேட்க தெரியாமலா ஒருத்தன் வந்திருப்பேன்.
ஏன் என்ற கேள்வி கேட்காமல்
இங்க ஒண்ணும் பிறக்கிறது.
வாழ்க்கை இல்லை.
கேள்விகள் கேட்பதெல்லாம்
பகுத்தறிவு வளர்றது.
பகுத்தறிவை வளர்ப்பதற்கு.
பகுத்தறிவு யாருக்கு இருக்கு?
மனிதனுக்கு, மனுஷன் யார் நீங்க?
நீ யாரு? அப்ப கேளு. முனிவன்.
நான் மனிதன்.
உன்னை நான் கேட்கல. உன்னை நான் கேட்கும் போது நீ பதில் சொல்லியா?
ஓ
நல்லா இருக்கு. நான் கேட்கும் போது நீங்க பதில் சொல்லணும்.
ஆமா.
நீங்க என்ன யாரு கேட்டீங்க? நான் முனிவன் சொல்லிட்டேன்.
அப்ப கேட்டா அப்ப நீங்க கேட்கலன்றீங்க.
நீங்க எதுக்கு மனுஷன் சொல்றீங்க? நீ யாரு அப்படின்னு கேட்டா நீங்க சொல்லியிருக்கலாம்.
சரி சொல்லலாம்
சரி, இப்ப இருக்கட்டும், உங்க அளவுக்கு நான் வந்துடுறேன்.
வாங்க.
நீங்க யாரு?
நானா காவல்காரன்.
பதில் சொல்ல தெரியல.
என்ன காவ காக்குறேன்?
என்ன வேலை பாக்குறீங்க? ரெண்டுக்கு ஒரே பதிலா?
இல்ல.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னா நான் காவா காக்குறேன்னு சொல்லணும்.
சரி சரி.
நான் அதை கேட்கல. நீங்க யாருன்னு கேட்டேன்.
நானா தங்கராசு.
தங்கராசனா என்ன அர்த்தம்?
என் பேருன்னு அர்த்தம்.
உன் பேரை நான் கேட்கல.
உன் பேர் என்ன? இல்ல உன் பேர் என்னன்னு கேட்டாத்தேன். இல்லைங்க என் பேர் தங்கராசுன்னு நீ சொல்லணும். நான் அதை கேட்கலையே. நீங்க யாரு?
நான் யார்? எங்க ஆத்தா புருஷன் மயன்.
உங்க ஆத்தாளுக்கு எந்த புருஷன்?
எங்க அப்பா தான் புருஷன்.
யாரு புருஷன்? எத்தனை புருஷன் அப்படின்னு கேட்டாத்தேன். இல்ல எங்க ஆத்தாளுக்கு ஒரு புருஷன் இருந்தாருங்க, எங்க ஆத்தாளுக்கு அப்பனுக்கு நான் பிறந்தேன் அப்படின்னு நீ சொல்ல முடியாது. உங்க ஆத்தாதான் சொல்லணும்.
சரி.
ஏன்னா எவளுக்கு பெத்தாண்டு அவதான் சொல்லுவா.
ஆமா.
அப்ப அப்படி கேட்டாத்தே நீ அந்த வகை பதில் சொல்லணும். நான் அதை கேட்கல. நீங்க யாரு?
நான் யாரு எனக்கேதும் தெரியலையே.
சபாசியா சாட்டத்தையும் காட்டுவேன். நீங்க பிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமா.
பிடிச்ச அப்புறம் குலுக்குவீங்க கையத்தேன்.
ஏத நான் குளுக்குனா உங்களுக்கு வந்துருமே.
கண்டிப்பா ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நல்ல எண்ணம் வந்துடும்.
வரும் வரும்.
அப்ப அதனாலதான் நான் கையை கொடுக்க மறுக்கிறேன்.
ஓ தெரியலையே,
நான் யாரு எனக்கு எதுவும் தெரியலையே. உண்மையிலேயே இதுதான் உண்மையான விடை, இதே உண்மையான பதில். நம்ம யாரு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அந்த உடல் ஒரு ஆணும் பெண்ணும், அதாவது கணவன் மனைவி புருஷன் பொண்டாட்டி அப்பே ஆத்தா கொடுத்தது, உயிர் ஆண்டவன் கொடுத்தது, கல்வி வாத்தியார் கொடுத்தது, வேலை இடத்தை கொடுத்தது, கூலி இடத்தை கொடுத்தது.
ஆமா. ம்.
இன்னும் நமக்கு வாக்கப்பட்டு வரக்கூடிய பெண்மணி, அடுத்த வீட்டு பெண்மணி, நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு மனுகிரகம் வேணத்தை கடைசியில செத்த பின்னால கூட சுடுகாட்டுக்கு தூக்கி போய் எரிக்கிறதுக்கு புதைக்கிறதுக்கோ கொண்டு போறதுக்கு 4 பேர். அவனும் யார் நமக்கு தெரியாது.
கண்டிப்பா. ஆஹா.
ஏன்னா நம்ம கண்ணை மூடிடுவான்.
ஓஹோ.
நம்ம சொந்த பந்தமா, அவை உற்றார் உறவினர்களா, நம்ம சாதி சனமா, நண்பனா, எதிரியா, யாருக்கும் தெரியாது.
யாருன்னே தெரியாது, தெரியாது.
அப்ப நான் யாரு எனக்கு எதுவும் தெரியலையே, அதுதான் வாழ்க்கை தத்துவம்.
ஓஹோ.
இதான் உண்மையான விடையும் கூட.
அப்படியா? அப்ப எப்படி பேசினாலும் தாங்கள் பேசக்கூடிய திறமை இருக்கு.
நீங்க எப்படி இங்க பாருங்க, எப்படி பேசினாலும் சரி, நீ எப்படி பேசினாலும் நான் முறையா பதில் கொடுப்பேன்.
சரி, இங்க பாருங்க.
ஏன்னா நீ எப்படி பேசினாலும் நானும் எப்படி பேசலாம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா இப்படித்தான் பேசணும் வரமுறை இருக்கு.
அப்ப வரவோடு பேசுவீங்க.
நான் வரமுறை கட்பட்டவன்.
ஓ, உடமரத்துல ஓனா ஏறுதுன்னு, உடமரத்துல ஓனா ஏறுதுன்னு பனை மரத்துல போய் பண்ணி கட்டிக்கிட்டு ஏறிச்சான்.
என்ன மரம் முதல் சொன்னது?
உடமரம், உடமரம் எங்க ஊர்ல சிம்மக்கல்ல சொல்லுவாங்க.
உடமரம்னா என்ன மரம்? அதே உடைமரம்னா என்ன மரம்? உடமரம்னா சீமக்கரோலையா?
எங்க ஊர்ல அப்படித்தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஊர்கள் வேறும் பாசைகள் வேறும் இல்லையா?
சரி அப்படியே வச்சுக்கிறோம்.
ஆமா.
உடைமரத்துல ஓனா ஏறுதுன்னு
பனை மரத்துல போய் பண்ணி கட்டிக்கிட்டு போய் ஏறிச்சான்.
பள்ளியா
பண்ணி பண்ணி
பன்றியா?
பனை மரத்துல போய் பண்ணி ஏறலாமா?
பன்னி பன்னின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் இல்லை. பன்றின்னு அர்த்தம்.
ஓஹோ.
பன்றி கட்டி ஏறக்கூடாதா?
ஏன் ஏறக்கூடாது? ஏறினா ஈக்கு இதுல ஊத்தாதா?
சரி, இவர் சொன்னார்ல, பன்றி கட்டி ஏறக்கூடாதா?
ஆமா. ஏன் நான் சொன்ன பழமொழியில என்ன உங்களுக்கு பட்டுக்குருச்சு?
பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றினான் குலசேகரனை.
இதை எவனுக்கும் தெரியாது உங்க.
பனைமரத்துல பன்றி ஏறி சொல்ற?
ஆமா.
பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றான்.
ஓஹோ.
குன்றிலே பன்றி ஏறிச்ச.
குன்றில
அதன் குன்று எங்க? அது இல்ல, குன்றுனா மலை நிறுத்தம் இருக்கு இல்லையா?
மலை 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 குன்று குன்று.
ரத்தினகிரீஸ்வரர் மலை குன்று இல்லையா? இதன் மேலே பன்றி ஏறினால் வென்றிடம் குலசேகரனை அப்படின்னா இங்க பன்றி ஏறிச்சல.
ஓஹோ. அப்படியா? அப்ப
இரியா அப்படியானா உனக்கு தெரியுமா தெரியாதா?
உங்களுக்கு ஏறுறத பத்தி தெரியுமா?
இங்க வர ஏற சொல்லி கொடுத்தவங்க நாங்க தானையா?
அப்படியா?
ஏற சொல்லி கொடுத்தவங்க நாங்க தானையா?
அப்ப எத்தனை பேரை ஏற விட்டு பார்த்திருப்பீங்க?
உண்மை ஏதானே, உலகமே தானே.
ஓஹோ.
ஏர் பிடிக்கவில்லைன்னா உலகத்துல சோறு ஏதுரா?
அது முடியாது.
ஏர் பிடிக்கவில்லை உலகத்துல சோறு ஏது?
இல்ல சோத்துக்கு சிஞ்சா தட்ட வேண்டியது.
சோத்துக்கு நீங்க
சுப்பிரமணிய வேண்டாம்.
இல்ல சும்மாவே கிடக்கணும்.
ஆமா,
ஏன்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்ல, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னா உலகத்துல 1000 தொழில்கள் உண்டு.
கவலை இல்லை ஒத்துக்கொள்ளுங்க.
ஆனா முதல்ல என்ன சொன்ன? உழவை தலைகின்றான் வள்ளுவன்.
ஆமா,
உழவுக்கும் தொழிலுக்கு அடுத்ததான் தொழில் சொல்றேன். முதல் உழவு.
நசமாத்த
ஏன்னா உழவு இல்லைனால் உணவு இல்லை, உணவு இல்லைனால் உயிர் இல்லை, உயிர் இல்லைனால் உலகம் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அப்ப ஏன் நீங்க வந்து ஏற விட்டு உலகத்தை ஏற விட்டு பார்க்கறது தவறா?
இப்ப நான் ஒரு கேள்வி ஒரு பழமொழி சொன்னது உங்களுக்கு குத்தமா?
அப்ப உங்களுக்கு ஏற தெரியல, அப்ப உங்களுக்கு ஏற தெரியல.
யாருக்கு யாரு தெரியான்றியா?
சரி, ஏர் எப்படி இருக்கும்?
ஏன் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குமா?
அப்புறம் ஏறுனா நல்லா தான் இருக்கு.
ஏர் என்பது எப்படி இருக்கும்?
ஏறு உழவு வேண்டியதுக்காக அப்படி இருக்கும்.
ஏ அதுக்கு பெயர் அப்படியா இருக்கும்? அதுக்கு பெயர் கொள்ளு.
நான் செஞ்சா காட்ட முடியும்.
செய்யலாம்.
இந்த இருக்கு பாருங்க.
நான் செய்யவா?
எது நீங்க செய்ய விட்டான வேடிக்கை உட்காந்துருக்கேன்.
இல்லையா? அப்ப நீங்க தானே சொன்னீங்க இப்படி இருக்குமா? அதுக்கு பேர் கொள்ளுடா.
கோழு
கொழு எங்கே பூட்டப்பட்டிருக்கும் அப்படின்னா கலப்பையில.
அடியில போட்டிருக்க நாக்கு.
கலப்பை எங்கே பூட்டப்பட்டிருக்கும் அப்படின்னா மாடு, இரண்டு மாடோடு. அந்த மாட்டுக்கும் கலப்பைக்கு இடையில இருக்கக்கூடியது நகைக்கண்.
ஆமா ஆமா ஆமா.
நகைக்கட்டு இருக்கு இல்லையா? இவ்வளவு சேர்ந்து இருந்தா தானே ஒரு ஏறு அதுக்கு பேரு. ஏறுன்னு சாதாரணமா வருமா?
மேக்கா மேக்கா. ஆஹா, அப்ப ஏற பத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப இல்ல இல்ல. அப்புறம் எப்படி நீங்க சொன்னீங்க? இங்க இருங்க, என்கிட்ட போய் சொல்லாதீங்க, நாங்க பார்க்காததா?
அப்படியா? ஓஹோ, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு தெரியுது.
பிறகு
என்ன பார்த்தாலும் எங்க இடத்துல உங்க செக்கு செல்லாது.
அப்ப உங்க இடத்துல ஏறவா?
என்ன எங்க இடத்துல ஏறுங்க கூட சொல்லுவாங்க.
இல்லப்பா, ஏற காட்டவான்றே.
நீங்க ஏறுங்க, உங்க தர மைய காட்டுங்க பாப்போம்.
ஏன்னா ஏற காட்டினா தெரிஞ்சுக்கணும். மைய காட்டவா?
மைய ஒண்ணும் காட்ட வேணாம். இல்லாத டப்பால வெறுமையை வச்சுக்கிட்டு நானும் வந்துடுவேன்.
இங்க பாருங்க, அது இருக்கிறவன் பார்த்து சொல்லணும். இந்த டப்பா இதை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லணும். இந்த டப்பாவில் மை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தவங்க சொல்லணும். நீங்க எப்படி சொல்றீங்க?
அப்படியா? சரி விடுங்க, வேலைக்காரன் சாமியா வெளியே இருந்தா உள்ள இருந்தா.
அதை பத்தி நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லையே.
ஓஹோ,
யார் யா நீ?
நீங்க யார்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
யாருங்க கேட்டா சொல்லணும்.
இந்த சட்டம் ஏன்ட்டு பேசக்கூடாது.
சும்மா இருங்க.
கேட்டா கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
முதல்ல ஒரு இடத்துல வந்து நான் இங்க காவல் காக்குறேன்னா என் காவலை இங்க இடைஞ்சல் பண்றது நீங்க, புரியுதுங்களா?
சரி, யார் நானா?
நீங்க தான் இருங்கங்க.
ஏய், இந்த உலகத்திலேயே இடைஞ்சல் இல்லாதவன் நான் ஒருத்தன் தாயா.
யாரு சொன்னா?
ஏங்க நீ சொல்லு.
முத ஒருத்தர் வேலை செய்யறத கெடுக்க கூடாதுங்க. சும்மா வந்துகிட்டு இந்த மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுத்த மாதிரி என்கிட்ட மொட்டை சொல்லி
டேய் டேய், ஊரு கட்ட குப்பை கருத்தி முடிச்சவனே, வார்த்தையை அளந்து பேசுறா. யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க நீ இப்ப?
நான் என்ன தப்பா பேசுறேன்?
என்ன என்ன சொன்ன பண்ணி?
இப்ப என்ன பேசுறேன்? என்ன பேசுறேன்?
எதுக்கு இந்த வார்த்தை பேசுற?
என்னங்க நக்கிற மாடு கெடுத்த மாதிரி ஏன் கெடுக்கிறீங்க?
மேய்கிற மாட்டேன்
என்ன என்ன உங்களுக்கு பட்டுக்கிடுச்சு?
இல்லையா? உன்னை பெருமையா பேசி 6 அறிவு படைத்த மனிதன் சொல்லி எவ்வளவு நான் பெருமையா பேசியிருக்கேன். உன்னை காட்டிலும் ஒரு அறிவு குறைவானது ஆடு மாடு போன்ற விலங்குகள் 5 அறிவு ஒரு மாடோடு போய் எழுந்திரிச்சு பேசுறேன்.
உதாரணத்துக்கு ஒப்பிடுறதுல தப்பு இல்ல.
ஓ, உதாரணத்துக்கு எதனா ஒப்பிடலாமா? அப்ப நீங்க உதாரணத்துக்கு சொன்னீங்கல்ல, சரி, இல்ல உங்க உதாரணத்துக்கு நானும் வரேன்.
ஆமா, இப்ப என்ன தப்பா சொன்னேன்?
அதான் உண்மை.
ஆமா, மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுத்த மாதிரி என் காவலை வந்து கெடுக்கிறீங்களேன்னு.
இப்ப என்ன சொன்னீங்க? மேய்கிற மாட்டை, மேய்கிற மாடு யாரு?
என்னது?
இந்த இடத்துல மேய்கிற மாடு யாரு?
நான் தான்.
அட மாடு.
நக்கிற மாடு
நக்கிற மாடு இந்த மாடு தெரியாது, நம்மளாத்தான் சொல்றாரு. சொனமனம் இல்லாம நிக்கிறத பாரு.
யாரு சொன்ன முடியல. இப்ப பார்க்கத்தானே போற கொஞ்ச நேரத்துல. இப்ப மேய்கிற மாடு இது, நக்கிற மாடு இது.
நான் தான் நக்கிற மாடு இது.
இப்ப காட்டுக்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆமா மாடு.
இது எங்க இருந்தா நக்க வந்த மாடு.
ஆமா.
இப்ப நான் கேட்கிறேன், எந்த மாடை எந்த மாடு நக்கம்?
என்னது?
எந்த மாடை எந்த மாடு நக்க வரும்?
பசுமாட்டை காளை மாடு நக்க வரும்.
அதானே நான் நக்க வந்த மாடு தானே. நீங்க என்ன மாடு? மேய்கிற மாடு. மேய்கிற மாடு என்ன இனம்?
பொம்பளை மாடு. பொம்பளை மாடு.
நீ இல்ல சொல்றீங்களப்பா, அதுதானே சொன்னேன். இப்ப நக்க வந்த மாடு
காளை மாடு.
நீங்க ஏன் சிரிக்கிறீங்க? நான் எதுவுமே சொல்லலையே. அவர் தான் சொன்னாரு பழமொழி. பழமொழிக்கு உண்டான விளக்கம் அவர் தான் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
பழமொழி சொன்னா லேசா ஓட்டணும், உள்ள விட்டு நோண்டக்கூடாது, புரியுதா?
இங்க பாருங்க, ஒண்ணு தெரியுமா?
ஆம்பளை மாடா பொம்பளை மாடா அது வந்துட்டாலும் தாரு.
சொன்னது நீங்க தானே. உனக்கு ஏன் சிரிப்பு வருது?
ஏங்க உதாரணம் சொன்னா உன்ன மேல பாருங்க, என்ன நோண்டியா?
நோண்டுறா தான் நல்லது கிடைக்கும்.
அப்படியா?
ஆமா,
அப்ப எந்த பழமொழி பேசினாலும் விளக்கம் கொடுப்பீங்களா?
ஒண்ணு தெரியுமா?
என்ன?
அன்னைக்கு ஒரு காலத்துல நோண்டுனா.
யாரு?